இது பல பேருக்கு அந்த நினைவுகள் இருக்கும் அந்த தியேட்டரில் பார்க்கும்போது. அண்ட் இந்த படத்தில் வந்து இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னாலே வில்லன் வில்லன் அப்படின்னோடனே அந்த படத்தில் yes Amrish Puri Amrish Puri from North India, Om Puri அவருடைய பிரதர், அமரீஷ் புரி வந்து அண்ணன். ஸோ அமரீஷ் புரி வந்து இந்த படத்தில் அந்த மொட்டை அடிச்சிட்டு ஒரு கேரக்டர் கலிவர்தன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். வாய்ஸ்னா வாய்ஸு, அப்படி ஒரு வாய்ஸ் அது. அந்த கேரக்டர் இப்படி வந்து இப்படி பேசும்போதே, தேவராஜ் ஒரு பொறுக்கி ஏன் கூடவா ஒன்று தேவராஜோட பெரிய ஆளாக்கி காட்டுறேன். ஸோ இந்த டயலாக் அப்படியே நான் யோசிச்சு பார்க்குறேன், யார் வாய்ஸ் அது? ஒருவேளை யாராவது டப்பிங் பண்ணியிருப்பாங்களா, இல்லை அமரீஷ் புரியே ஓனா பேசியிருக்காரா? எனக்கு அந்த டவுட் ரொம்ப நாள் இருந்தது. அப்புறம் அமரீஷ் புரியா தான் ஓனா பேசினாருங்கிறாங்க. இன்ன வரைக்கும் எனக்கு அது சரியாக தெரியல, யார் பேசியிருக்காருன்னு இன்னும் தெரில எனக்கு. ஆனால் அந்த வாய்ஸுக்கே அப்படி ஒரு ஒரு வேல்யூ. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜாகிரபிக்கல் வைஸில் வந்து எங்கே ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குழப்பு குழப்பி இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். மணிரத்னம் சார் பொதுவாக ஃபாரினில் போயெல்லாம் படம் எடுக்க மாட்டார். எப்பவுமே இந்தியாக்குள்ளேயே எவ்வளோ மேக்ஸிமம் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிடுவார். கதைப்படி என்னன்னா மெட்ராஸில் நடக்கிற ஒரு சப்ஜெக்ட் ஓகே, மெட்ராஸில் ஒரு ரவுடி, ஒரு ரவுடிங்கிறதுனால இவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அரவிந்த் சாமி மெட்ராஸுக்கு வர்றதும், அந்த மெட்ராஸுக்கு வந்தோடனே இந்த மாதிரிலாம் நடக்குதான்னு பார்க்குறதும் இப்படி தான் இருக்கும். ஸோ கதைப்படி ஒரு டவுட்டன் பக்கத்தில் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இது எங்கேயுமே ரெஃபர் பண்ணியிருக்க மாட்டார். திடீர்னு பார்த்தா மைசூர் மகாராஜா சிலையை காமிச்சு, அந்த மைசூர் மகாராஜா அப்போல்லாம் மைசூர் பெங்களூர்லாம் நிறைய பேர் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எப்பயாவது டூருக்கு போனால் தான் உண்டு. இப்போ தானே இந்த ட்ராவல் பண்ணுறதெல்லாம். அப்போல்லாம் வந்து ஊருக்கு போகிறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி டைமில் வந்து அந்த மைசூரை பார்த்ததே, நான்லாம் ஃபஸ்ட் டைம் மைசூரை பார்த்ததே தளபதி படத்தில் தான்.